குலத்தை சேர்ந்தவன் இவன் யாரு, எப்பேர் பட்டவன் தெரியுமா? வீதி வீதியா, நாடு நாடா, இந்த நகர நகரமா கேவல உடம்ப காட்டி பணத்தை சம்பாதிக்கிற தேவடியா.
ஐயோ, என்ன தேவடியான்னு சொல்றாளே, என்ன தாசின்னு சொல்றாளே, என்ன வேசின்னு சொல்றாளே, என்ன விபச்சாரின்னு சொல்றாளே, என்ன தேவடியான்னு சொல்றாளே, என்ன தேவடியான்னு. அம்மா
பாத்தீங்களா எவ்வளவு போதி இருந்தாலும் கது நல்லா சாத்தின ஆளு. எப்பா பூட்டு போடு, யாரும் நோஞ்சிட்டு போறாங்க.
நல்லா நல்லா டைட்டா புடி.
பார்த்து சாத்துறான் பாத்தியா, சாத்துறான் பாத்தியா.
என்னங்க உன் தங்கச்சி என்ன தேவடியான்னு கேக்குறாங்க.
என்ன சொன்னா?
உன் தங்கச்சி என்ன தேவடியான்னு கேக்குறா.
தேவடியாலா?
ஏய்
இல்ல, உன்ன போயா தேவடியான்னு கேட்டா அப்ப நீ தேவடியால?
ம் ஏய், அவ ஒரு வார்த்தை தான் தேவடியான்னு சொன்ன. நீ வார்த்தைக்கு வார்த்தை வார்த்தைக்கு வார்த்தை தேவடியாளா தேவடியாளான்னு கேக்குற.
சரி வாடி தேவடியா
ஏ
ஏய்
அப்படி உன்னை கேட்கலாமா?
கேக்கலாமா?
தேவடியா போய் தேவடியா கேட்கலாமா அப்படின்னு கேட்கலாமா?
எட்டு வாய்ப்பா அப்படியே.
தேவடியா நான் இல்ல உங்க அம்மா.
ஏய்
ஏ பையா, போய் போய் இவ்வளவு போய் தேவடியா
ஐயா அதானே
கேட்கலாமா?
தேவடியான்னு கேட்டுட்டாரே. ஏய், இவன் யார் தெரியுமாடா?
ஐயா யார் யாருங்க யாரு?
இவன் யார் தெரியுமா? பத்தினா இவ்வளவு தானா சொல்லணும்,
என்னதான் சொல்லணும்?
சத்தியமா
உத்தமினா இவ்வளவு தானா சொல்லணும்.
அது நான் தான் மாமா.
இந்த லாடாவர கிராமத்துல எங்கனா ரோதிமா கோயில் இருந்தா இட்டு நிறைவிட்டு ஏய் இவ்வளவு தானா தலையா வைக்கணும்.
ம் நிறைவேட்டு. ம் ஐய், இத பிள்ளையார் கோயில் கூட நீ இட்டு நிறைவிட.
ஆமா ஆமா, நீ சரியா விஷ்ணு பேசுறியா? போற வர வரா ஆமா
ஏய் எங்க
அப்படி வீதி வீதி கும்பிடணும்.
மாமா இதை குடிச்சிட்டு சொல்லு.
ஊத்தி செவடியா ஊத்தி.
ஏய்
ஏங்க நீ சொன்ன மாதிரியே இந்த அம்மா எத்தனை கோயில் உட்கா வச்சிடலாம்.
ஏய்
அந்த வர்ண பகம் மழை பெய்யறானோ இல்லையோ, அம்மா பாவடை தூக்கி போடாங்க அப்படி பேசி போடுவாங்க.
இல்லையா? நேத்து நானே இல்லைன்னு வச்சுக்க, அந்த ஊர்ல மருத்தூருக்கு அந்தாண்ட மழையில தான் அடிபட்டுன்னு ஒரு காசு கூட வாங்காம வந்திருக்கணும்.
ஆமா ஆமாமா
நான் பத்தினிடா.
சத்தியமா நீ பத்தினியோ தாலி எத்தினியோ?
ஆ ஆமா. ஏய் வாய மூடு. இப்ப சொல்லு மாமா நீ.
ஏய் இவன் யார் தெரியுமா?
யாருங்க?
இவர் எவன் பற்றிய வழியில வந்தவன் தெரியுமா?
எப்படி எப்படி?
கண்ணகி கற்பத்தை மதுரை அழித்தது, நலானின் கற்பத்தை ஏழு நாள் பொழுது விடியும்.
நான் தான். ஆமா ஓ அதை மரியாதை கட்டுப்படும்
தமையாது கற்பு மூத்திர குழந்தையாக செய்தது, ரேணுகாம்பாள் கற்பு மணலால் குடமானது.
போடமானது. அது என்னதான்
ஆமாங்க ஆமாங்க.
அப்படி வளர்த்த வழியில வந்து இவ்வளவு போய் தேவடியா தேவடியான்னு சொல்லிட்டாங்களே.
என்ன பார்த்து என்னடா
டே பையா, எனக்கு முட்டிடு முட்டிடு வந்துடும்.
ஐயா ஏங்க எனக்கு ரொம்ப நேரமா ஓய்வுது.
என்னது?
என்ன அது?
கல்ல
ஏய்
என்னடா இது? என்ன கண்ணு?
என்னடா வந்து இறங்கிடுச்சா? என்னங்க?
ஏய், பத்திரிகை உனக்கு சொல்ற தெய்வ பத்தி பாரு.
ஆ ஆமா,
ஏய்,
என்ன
இவ என்னுடைய காதல் மட்டும் கிடையாது.
அப்புறம் யாரு?
இவ யார் தெரியுமா? உனக்கு அண்ணியா வர.
ஏய் போய் இருக்கிற குடிகார நாயே, நானும் கூட பிறந்த அண்ணன் இவ்வளவு நேரம் மரியாதை கொடுத்து பேசுறேன், என்ன நீ இவ்வளவு தூரம் பண்ணிட்டு இருக்கிற? நாம் யார்? அரசு குடும்பத்தை சேர்ந்தவங்க. இவ யாரு? Low class. நாம யாரு?
நான் அடி Low class
High class. இப்படி இருக்கும்பொழுது அப்பான்னு சொல்லி அழகான பெண் பார்த்து திருமணத்தை நான் செய்து வைக்க சொல்றேன். வா அரண்மனைக்கு போலாம். கூட பிறந்த தங்கச்சி நான் கேக்குறேன், என் பேச்ச கேட்டு நல்லா இருப்பேன். இந்த மண் குதிரை நம்பி ஆத்துல இறங்குனேன் கரைஞ்சு போயிடுவேன்.
ஏய், நீ யாரு எனக்கு புத்திமதி சொல்வதுக்கு?
அதானே மாமா, இத குடிச்சிட்டு சொல்லு.
நீ யாரு?
ஊர் ஜனத்துக்கு தெரியுமே சொல்லு மாமா, நீ குடி.
அது மட்டும் கிடையாது, இவ கதையை சொன்னு வச்சுக்க இவளை திரும்பி கூட பார்க்க மாட்டேன் நீ தெரியுமா? எப்படி தெரியுமா? இவ கதையை சொன்னா ஊரு சிரிக்கும், உலகம் சிரிக்கும், நாடு சிரிக்கும், நகரம் சிரிக்கும்.
ஏன் ஜாதிய பத்தியா?
இந்த லாடவரத்துல இருக்கிறவங்க இவன் மூஞ்சில காரி பூன்னு துப்பாங்க. எப்படி தெரியுமா? அஞ்சுக்கு பத்துக்கும் கத்திரிக்காய் பிஞ்சுக்கும் இந்த கால்ல போடுற மிஞ்சுக்கும் அந்த அறியாத பசங்க குஞ்சுக்கு ஏன்?
பத்துக்கும் ஐயோ ஐயோ எம்மாடியோ ஐயம்மா ஐயா ஐயோ என்னங்க உன் தங்கச்சி சொன்ன வார்த்தை கேட்டீங்களா?
ஐயோ ஐயோ
அஞ்சுக்கும் பத்துக்கும் கத்தரிக்காய் பிஞ்சிக்கும் கால்ல போற மிஞ்சிக்கும் இந்த லார வாரத்துல அறியாத பசங்களுக்காக நான் ஏங்கி கிடக்குறேன்.
போய் போய் அறியாம குச்சி சாய் போய் போய் அறியாம குச்சி ஏங்கிறா.
வச்சு உதைப்பான் அப்படியே.
நான சொன்னேன் இல்லம்மா.
நான் அப்படியே குட்டவா? ஏ ராஜா
ஏய், இவ என் எச்சப்பால் குடிச்சு வளர்ந்தவன்.
ஆமாங்க ஆமாங்க.
வளர்ந்தவ அடங்க மாட்டான்.
இவ அடங்க மாட்டான். இவ ஆணவம் குடிச்சவோ, இவ திமிர் குடிச்சவோ.
ஆனா ஏங்க ஏங்க
ஏன்னு கேள, என் உடம்புல ஓடுது ரத்தம்,
ரத்தம் சைலண்ட்.
ரத்தம்
அவ உடம்புல அதே ரத்தம்.
ஆமா ஆமா.
அதனால எனக்கு எவ்வளவு திமிரு தெனவட்டு இருக்கோ
ஆ
இருக்கா?
அவ்வளவு அவளுக்கு இருக்கும்.
இருக்குது இருக்குது.
அதனால இப்ப உன்னை உனக்கு சொல்ற எல்லாம் கேட்டுக்கோ.
அதனால என்ன மாமா என்ன என்ன
ஏ ஏ
ஐயா தயவு செய்து நீ கூட போகாத.
ஏய் புலம்பாதே,
ஏய், புலம்பாத, புலம்பி புலம்பி ஆயிவாத.
நீ பொடை பொடை ஐயாத, நாக்கு செல்ஃபி ஆயிடுச்சு.
அழாத, வெளிப்பா சிரிப்பா.
உனக்கு இருக்குடா.
மாமா இத குடி.
இப்ப சொல்ற நல்லா கேட்டுக்கிறேன்.
சொல்லு மாமா.
உன்னை அண்ணியை அழைக்க வரை இவளை நீ லேசில விடக்கூடாது.
அண்ணி என்று அழைக்கும் வரை விட மாட்டேன்.
நான் வரட்டுமா?
போயிட்டு வா மாமா.
நான் வரேன்.
ஆ இல்ல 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 இல்ல, அது வட்ட மாடு இல்ல, சுத்தமான சென மாடு.
வா.
நான் வரட்டா? அட பாருங்க, என்னடா ஒரே மயமா இருக்குது இதெல்லாம்.
எங்க போற? ஏங்க இது மொத்தம் மழை போடு, வீட்டுல கை கால வச்சு போடும். அங்க வயல இறங்கி யோ இறங்கி இறங்கி.
இப்படி போக முடியாதா?
அப்படி
அட பாவியோ, ஏய் எவனோ பல்ல வெட்டிட்டு இருக்கிறான்டா.
ஓ என்னங்க? ஏங்க நான் தான் உங்களுக்கு பல்ல வெட்டிக்கிறேன்.
ஏன்டா?
நான் குஞ்சு விட போறேன்.
ஆ குஞ்சியா?
மீன் குஞ்சு, மீன் குஞ்சு.
ஏ
அம்மாவுக்கு விரால் வேணுமா?
ஆ ஆ ஆ ஆ ஏ பையா, நீ குஞ்சினா
பெரிய விராலு. இப்ப குஞ்சு விட்டு பெருசான கையில குடிச்சு கொடுத்துருவேன். அம்மா விரால் வேணுமா குறை வேணுமா?
அம்மா வர வார்த்தை.
விட்டுக்கோ, நீ வேற எல்லாம் புடிச்சு கொடுத்துக்கோ.
யோ இங்க பண்ணையா வயல் போ.
ஆ இப்படி போக முடியாதா? ஏ பையா, வயல எவனோ பங்கடை வச்சுக்கிறான்டா.
என்னங்க? பங்கரியா?
ஏய், இது பங்கடை இல்லப்பா, பெட்டி கடை.
பங்கடை இல்லையா, பெட்டி கடையாண்டா.
நம்ம பெரிய ஆன்ஸ் ஆன்ஸுக்குதா
ஆ சொல்லுப்பா. ஏய், அதெல்லாம் பப்ளிக்ல கேட்கவே கூடாதுப்பா.
பசுமா இருக்க
ஆ, அது கூட பப்ளிக்லயே வரக்கூடாது.
காமாட்சி
ஆமா, வீட்டுல இருப்பா.
வச்சுக்கிறியா?
ஆ,
ஆமா, இந்த வல்ல வல்லையா இருக்குது அதெல்லாம் கருப்பாக்குறது சுட்டி கிளம்பு.
அதெல்லாம் சிகரெட்டு, சுருட்டு.
ஏய், லைட்டு கம்பு சார் இஷ்டப்பட்டு காட்டுறேன்.
டேய் டேய் போண்டா வா.
என்னம்மா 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 சொல்லுமா?
ஏதோ சின்னஞ்சிறிய பெண்ணு வாய் தவறி என்ன தேவடியான்னு கேட்டுட்டா.
ஆமா ஆமா ஆமாமா ஆமாமா.
நான் அது கூட கோவமா எடுத்துக்கலடா.
கோபப்படாதம்மா.
ஏன் தெரியுமா?
ஏன்
அவங்க வீட்டுக்கு நான் அண்ணியாக போக போறவ.
போக போறேன்?
அவளுக்கு புத்திமதி சொல்லி நான் தாண்டா திருத்தணும் அவளை.
ஆமா, நீ தான் வளர்க்கணும்.
நான் தான் வளர்க்கணும்.
நாலு பேர் நாலு விதமா பேசுவாங்க.
பேசுவாங்க என்னன்னு
நானு அந்த குழந்தை எந்த தேவடியா வாழ்த்தான் அப்படி ஒரு பேச்சு வரும்.
ஏய் வரக்கூடாது.
அது மட்டுமா மூஞ்சி மேல கால் துப்புவாங்க.
ஆ எப்படி?
ஏய், மூஞ்சி அங்கேயா இருக்குது,
மூஞ்சி மேல இது எட்டல, இது சௌரியமா
எட்ட மாட்டேங்குதா? அது என்ன குப்பை தொட்டியாடா அது?
என்னடா?
எட்டலம்மா மேல மூஞ்சி.
சரி வழி விடு, அவளுக்கு நான் புத்திமதி சொல்லிட்டு வரேன்.
சின்ன குழந்தை நீ தான் அப்படியே அட்ஜஸ்ட் பண்ணி
சின்ன குழந்தைடா, கையெடு.
இப்ப பேசுமா.
நான் புத்திமதி சொல்லிட்டு வரேன், ஒரு வாரமா நில்லு, வரேன்.
சரிம்மா சரிம்மா. முத்தழகி
நான் எவ்வளவு பாசமா தேவடியான்னு கேட்டா கூட என்னடி ஓடுற அன்பா வந்து முத்தழகின்னு கூப்பிடுறேன்.
அதானே
முறுக்கிட்டு போறா பாரு, நெட்டு நல்லா காயுது அந்த தேவடியா கூட.
ஏமா அது சின்ன குழந்தைமா, கோவம் தான் இருக்கும்.
சரிடா, இன்னொரு முறை சொல்லிட்டு வரேன்.
கூடுமா.
முத்தழகி கொடுமை கொடுமைன்னு கோவிலுக்கு போனா அங்க ஒரு கொடுமை கொண்டாந்து கட்டின்னு உக்காந்தீங்க தான். அந்த மாதிரி தேவடி அடக்குறாள.
இப்பதான் நினைச்சேன் ஏன் போய்கினே இருக்கிறாங்கன்னா உன் மேல நாத்து அடிக்குதுன்னு நினைக்கிறேன்.
ஆ ஏன் மேல
அது ஏன் போய்கினே இருக்கிறாங்க? நீ கோவமா?
டேய் என் மேல கோவம்டா. ஆ சரி, இப்ப போய் சொல்லிட்டு வரேன்.
கோவத்தை அடக்கு.
ஏய், கதவுக்கு ரெண்டாடு கலக்கத்த கல்யாணிச்சு போடி தட்டுவானி.
நானாடி முத்தனி பத்தினி முருகால வந்தால உரம் பத்திக்கிச்சான், இந்த நாடு பத்திக்கிச்சான், இந்த நகரம் பத்திக்கிச்சான், திரும்பி பார்த்தா திருவண்ணாமலை தின்னு பத்திக்கிச்சான்.
ஆமா.
ஏதேதோ மனசுல எண்ணி இவ ஏங்கி தவிச்சால மூதேவி கிண்ணி.
ஏதாவது மனசுல எண்ணி ஏங்கி தவிச்சாலாம் உதவி கண்ணி.
ஏதேதோ மனசுல.